வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அழகான கிழக்கு பார்த்த மாதிரி கிழக்கு பார்த்த சைட்டில் கட்டின டபுள் பெட்ரூமோட வீடு காட்ட போகிறேன். புது வீடுங்க அது. கரெக்டாக இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பல்லடம் பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. மாணிக்கம் ரோட்டில் 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த வீடுங்க உங்களுக்கு. சூப்பரான வீடு உங்களுக்கு. புறம் 30 அடி தடங்க. புது வீடுங்க உங்களுக்கு. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டியிருக்காங்க. 30 அடி தடத்தில் கட்டியிருக்காங்க. நல்லா ஏரியா நல்லா நீட்னஸாக சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. தண்ணி எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. பஞ்சாயத்து தண்ணி இருக்குது உங்களுக்கு. சப்பை தண்ணி, நல்ல தண்ணி எல்லாமே கொடுத்துருவாங்க. எல்லா வீட்டுக்கும் கனெக்ஷன் இருக்குது. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. 2.25 சென்டில் கட்டியிருக்காங்க. அதாவது 25க்கு 40 அடி அந்த அகல நீளத்தில் வீடு கட்டியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு பார்த்தீங்கன்னா 5.5லேருந்து 5,50,000லேருந்து 6 லட்ச ரூபா வரைக்கும் இங்கே மார்க்கெட் இருக்குது உங்களுக்கு. சைட் நல்லா இருக்குது உங்களுக்கு. இடம் ஏரியா சூப்பராக இருக்குது உங்களுக்கு. வீடு இந்த வீடு தாங்க நான் காட்டிட்டு இருக்கிற வீடு தான். வீடு முன்னாடி எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. முன்னாடி கார் பார்க்கிங்கு எல்லா வசதியும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. சுற்றி வர வீட்டுக்கு பூசுறதுக்கு எல்லாமே இடம் விட்டுருக்காங்க. சைடில் எல்லாமே எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. பாருங்கள், முன்னாடியே உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூமு கரெக்டாக வாஸ்துக்கு ஏற்ற மாதிரி கட்டியிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஏரியாவில் விசாரித்து நல்ல இடமாகவும் நல்ல வீடாகவும் எடுத்தால் கரெக்டாக போடுவேன். என்னோடய சேனல் நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு வீடு எது தேவைப்பட்டாலும் சரிங்க, இல்லை நம்மளோட சைட்டோ இல்லை நம்மளோட வீடு எதோ சேல்ஸ் பண்ணாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணித்தரோமுங்க. பாரு, உள்ளே போனதுமே ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 15 பெரிய ஹால் தான் உங்களுக்கு. ஒரு பூஜை ரூம் ஒன்றுங்க. சமையல் கட்டெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. தெளிவான வீடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சிட்டிக்குள்ளேயே இருக்குது உங்களுக்கு, வெளியே அவுட்டரில் கிடையாது. கரெக்டாக பஸ் ஸ்டாப்லேருந்து 2 கிலோமீட்டர் வரும் கரெக்டாக வீட்டுக்கு. தண்ணி வசதி எல்லா வசதியும் ஏரியாவும் நல்லா நீட்னஸாக இருக்குது உங்களுக்கு. தடை வழி எல்லாமே நல்லா இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா நேரில் டைரெக்டாக பார்ட்டிகிட்ட பேசிக்கலாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டோட விலையை என்ன சொல்கிறாருனாங்க, 36 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நெகர்சபிள் தான் ரேட்டு. நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு வீடு பிடிச்சிருந்துன்னா நேரில் பார்த்துட்டு அவர்கிட்ட நேரில் பேசிக்கலாங்க. உங்களுக்கு ஜாயின் பாத்ரூம் எல்லாமே கொடுத்துருக்காங்க உள்ள. டபுள் பெட்ரூம் உங்களுக்கு. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வீட்டை வந்து நேரில் பாருங்கள். 36 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. விலை நெகர்சபிள் தான், நேரில் பேசிக்கலாம்.
ஏரியா நல்லாயிருக்கு. உங்களுக்கு சென்ட் பார்த்தீங்கன்னா இங்கே 5.5லேருந்து 6 வரைக்கும் போயிட்டுருக்கு. இது கிழக்கு பார்த்து சைட்டு தான். வீடும் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காருங்க. வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நான் என்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நல்ல வீடியோவை தான் விசாரித்து பார்த்து எடுத்து போடுறேன். நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளே பூரா பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காரு. செங்கல் பில்டிங் தான், பில்லர் போட்டு கட்டியிருக்காருங்க. 6 mm கம்பி போட்டு நல்லா நீட்டாக கட்டியிருக்காரு. நீங்கள் நாளைக்கு நாளைக்கு பில்டிங் மேலே ஏற்றனாலும் ஏற்றிக்கலாம். செங்கல் பில்டிங் தான், பில்லர் போட்டு தான் கட்டியிருக்காங்க. நம்பிக்கையோடு வாங்க. நன்றிங்க.